சேனலுடைய பிறந்த நாள், நாலாவது பிறந்த நாள், நாலாவது ஆண்டு காலடி எடுத்து வைக்கிறோம்.
ஆமா, 4வது பிறந்த நாள்.
எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் தான். 10 லட்சம் சந்தாதாரர்கள் நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் சம்பாரிச்சு வச்சுருக்கோம். அதுவே பெரிய ஒரு சந்தோஷம். எல்லாத்துக்குமே நன்றி.
ம்.
கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாத்தையும் கூப்பிட்டு விருந்து வைக்கிறோம்.
ஆமா.
அதுதான் எங்களோட ஆசை. சரி வாங்க பார்க்கலாம்.
மேற்கை ஏற்காதே வீழும் சூரியனே, தர்மம் தோற்காதே ஆளும் காவலனே.
வருகிறேன் அம்மா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
தங்கக்குட்டி ஹாய் சொல்லு. இப்போ வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆச்சி மெஸ் உயர்தர சைவம் அண்ட் அசைவம் வந்து சாப்பிட்றக்கு வந்திருக்கிறோம். இங்கே நாங்கள் நிறைய டைம் நான் சாப்பிட்ருக்கிறேன், காயத்ரி ஒன்றும் சாப்பிட்டதில்லை.
ஆமாங்க.
ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், விலை ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் அந்த ஆஃபர் பார்த்துட்டு நீங்களே ஸ்டன் ஆவீங்க. வாங்க ஃபஸ்ட் உள்ளே போகலாம். வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா தாபா மாதிரி தான் ஹோட்டல் இருக்கும், சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிக்கன் பிரியாணி வந்து உண்மையிலேயே சிக்கன் பிரியாணி ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. இங்கே சிக்கன் பிரியாணி சில்லி 150 ரூபா. இங்கே பாருங்க, பெப்பர் சிக்கன் சில்லி ஐஸ்கிரீமு எல்லாம் சேர்ந்து 200 ரூபா வருது. ஆனால் சாப்பாடு இந்த பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும். அதை விட சாப்பாடு சைவ சாப்பாடு வாங்க, அந்த அசைவ சாப்பாடு எப்படி இருக்கும் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ வெரைட்டியான நான்வெஜ்ஜுகள், முழு சாப்பாடு, முட்டை, மீன் ரோஸ்ட்டு, தலைக்கறி, ரத்தப்பொரியல், குடல்கறி, மட்டன் கோலா, பெப்பர் சிக்கன் எல்லாமே சேர்ந்து 249 தான்.
ஆமா.
நீங்கள் பார்சல் கட்டிட்டு போனீங்கன்னா ரெண்டு பேருமே சாப்பிடலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்துக்குமே நல்லா வயிறார சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு இருக்கும்.
சூப்பரான காம்போ ஆஃபருங்க.
கண்டிப்பாக இப்போ சாப்பிட போகிறோம் வாங்க. இலை போட்டு என்னென்ன விருந்து அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறோம். அங்கே இங்கேயும் உள்ள பூரா இடம் இருக்குது, நிறைய பேர் சாப்பிட்டு இருக்கிறாங்க. வருங்க வந்து பார்க்கலாம். இவங்க வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட்ருக்காங்க. ஆனால் எப்படி இருக்குண்ணா சாப்பாடு? நல்லா இருக்குங்களா? உண்மையிலேயே ஒரு டைம் வந்து பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடி வருவீங்க. அப்புறம் இங்கேயும் ரூம் இருக்கு, உள்ளேயும் இங்கேயும் ரூம் இருக்கு பாருங்க. வீடு மாதிரி ஓட்டு வீடு. நம்ம வீட்டு சமையல் எப்படி, நம்ம வந்து வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடு எப்படி டேஸ்ட்டோ அதை விட, ஏங்க அங்கேயே காட்டிட்டு இருக்காதீங்க, எனக்கு தான் காட்டுறீங்களா? வீட்டு சாப்பாடு வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதை விட டபுள் டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்குங்க. சரி, வள வளன்னு பேச வேண்டாம், நம்ம விருந்து ஆரம்பிச்சிடலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுடைய பிறந்த நாள், நாலாவது பிறந்த நாள், நாலாவது ஆண்டு காலடி எடுத்து வைக்கிறோம்.
ஆமா, 4வது பிறந்த நாள்.
எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் தான். 10 லட்சம் சந்தாதாரர்கள் நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் சம்பாரிச்சு வச்சுருக்கோம். அதுவே பெரிய ஒரு சந்தோஷம். எல்லாத்துக்குமே நன்றி.
ம்.
கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாத்தையும் கூப்பிட்டு விருந்து வைக்கிறோம்.
ஆமா.
அதுதான் எங்களோட ஆசை. சரி வாங்க பார்க்கலாம்.
இது வந்து 300 ரூவா காம்போங்க.
300 ரூபா காம்போ
இது எல்லாமே வருது. 7 நான்வெஜ் ஐட்டம், குழம்பு 3 குழம்பு, பச்சை புளி ரசம், தயிர், பாயாசம் எல்லாமே இருக்குது.
எல்லாமே. ஆ, இங்கே வாங்க, கோலா கீழே வாங்க. இது என்னண்ணா இது?
அது சிக்கனுங்க.
நாட்டுக்கோழியா?
இல்லை பிராய்லரு.
இது தலைக்கறி, ரத்த பொரியல், மட்டன் வறுவல், முட்டை, கோலா உருண்டை.
இது தலைக்கறி, ரத்த பொரியல், மட்டனு, முட்டை, கோலா உருண்டை, மீன்.
மட்டன்லேயே கோலா உருண்டை இது சூப்பராக இருக்குங்க. மீன் ஃப்ரை, அப்புறம் எல்லா விதத்துலேயுமே குழம்பு, பச்சை புளி ரசம், தயிர், இது எல்லாமே சேர்ந்து 300 ரூபா அன்லிமிட்டெடு.
300 ரூவா, 300.
நல்லா வயிறு நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பாடு வைங்க, சாப்பாடுங்க.
அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, காயத்ரி சமானம் பண்ணுறதுக்கு எத்தனை விதம் வாங்கிட்டோம் பார்த்தீங்களா? ஆனால் உண்மையிலேயே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன். இதே வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா 380 ரூபா இதே வெரைட்டி. அப்போ வந்து மட்டன் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூபா தான் கிலோவே. இப்போ மட்டன் 800 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்போ இருந்துமே இந்த அளவுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னா இது உண்மையிலேயே வேற லெவலில் பாராட்டணும்.
ஆமா.
நாங்கள் இதை வீட்டில் எடுத்து செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 500 ரூபாய்க்கு குறையாம செய்யவே முடியாது. 500 ரூபாய்க்கு மேலே தான் ஆகும்.
ம்.
ஏன்னா காக்காக்கெல்லாம் வாங்கினா கூட 500 ரூபாய்க்கு மேலே ஆயிரும்
அது கூட எவ்வளோ நேரம் இழுக்கும்.
கண்டிப்பாக. இந்த மெஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பெருமாநல்லூரில் வந்துட்டு, பெருமாநல்லூர்லேருந்து திருப்பூர் போகிற ரோட்டில் வந்து லெஃப்ட் சைடு ஆச்சி மெஸ் எங்கேன்னு, பெருமாநல்லூரில் வந்து ஆச்சி மெஸ் எங்கேன்னு கேட்டிங்கன்னாவே தெரியும். நான் வேணால் உங்களுக்கு ரூட் காமிக்கிறேன்.
ஆ.
பெருமாநல்லூர் சிக்னல்லேருந்து நேராக திருப்பூர் போகிற ரோட்டில் வந்து ரைட் சைடு கட் பண்ணீங்க அப்படின்னா 3 இடத்துலேயே ஆச்சி மிஷின் இருக்கும் பாருங்க. ஆச்சி மெஸ் இதுதான்.
அதான் அந்த டவருக்கு கீழே
இந்த டவர் கீழே
பெருமாள் டவர்.
இதுதான் ஆச்சி மெஸ். டக்குன்னு நம்ம இப்போ எல்லாம் வாங்கியாச்சு. அதை விட நான் வந்து பிரியாணி வாங்க போகிறேன். பிரியாணி வாங்கி சாப்பிட்லான்ட்டு இருக்கேன். நீங்களும் வாங்க, கண்டிப்பாக சாப்பிடுங்க. என் கூட ஃப்ரெண்ட்ஸுகளாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு இன்றைக்கி என்ஜாய் பண்ண போகிறோம்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நீங்களும் இந்த கடையை வந்து விசிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டிப்பாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் உண்மையிலேயே இந்த ஏரியாவில் இந்த மாதிரி கொடுக்குற மாதிரி எந்த கடையுமே இல்லை எனக்கு தெரிஞ்சு.
ஆமா.
கோபி சரௌண்டிங்லேருந்து எனக்கு தெரிஞ்சு, ஏன் நண்பா உங்களுக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஆஃபரில் கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. அது பிரியாணி டேஸ்ட் வந்து நான் இந்த சரௌண்டிங்லலாம் ஹோட்டல் சாப்பாடு ரொம்ப பிரியாக வாங்கி சாப்பிட்றவன். நான் நிறைய கடையில் போய் பார்த்துட்டு இந்த டேஸ்ட், பிரியாணி டேஸ்ட் வந்து கண்டிப்பாக வரவே இல்லை. இந்த சாப்பிட்டு பார்த்துட்டு உடனே டெய்லி வந்து பிரியாணி சாப்பிடும் போது ஆசையாக இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 250 காம்போவுக்கு எத்தனை விதமான கறி, முட்டை, குழம்பு, எல்லா வகையான குழம்பு இருக்குது.
இவர் வந்து காம்போ வேண்டான்ட்டாரு. இவர் வந்து பிரியாணி பிரியர். அது இந்த ஹோட்டல்னா ரொம்ப ஸ்பெஷல். ஏன் தலைவரே, உண்மைதானே? எங்கே சாப்பிட்டுமே இந்த டேஸ்ட்டு நீங்கள் தானே சொன்னீங்க. நானும் வந்து சாப்பிட்டு செம்மையாக இருந்து பாருங்க. இவருக்கு என்னென்ன பாருங்க, குழம்பு, சில்லி, வறுவல், பிரியாணி. அது என்னங்க பாயாசமா?
ஆமாங்க, பாயாசம்.
பாயாசம், பிரியாணிக்கு பாயாசம் கொடுக்குறாங்க. எல்லாம் சேர்ந்து 180 ரூபா தான். ஆ சரி, சாப்பிடுங்க தலைவரே, சாப்பிடுங்க. கை வலிக்கு போகுது, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்தியாக சாப்பிட்டாச்சு. மேலே சாப்பிடணும் போல தானே, வயிற்றுல இடம் இல்லை. அந்த அளவுக்கு வந்து சாப்பாடு நிறைய வச்சுட்டாங்க. நிறையா விருந்து சூப்பராக இருந்துச்சு. காயத்ரி இன்னும் சாப்பிட்ருக்கா, குழந்தைய வச்சு நான் தூக்கிட்டு வந்துட்டேன். காயத்ரி இன்னும் பொறுமையாக சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டு முடிக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், திருப்தியாக சாப்பிட்டாச்சு. உண்மையிலேயே வீட்டில் செஞ்சுருந்தா கூட இந்த அளவுக்கு நாங்கள் திருப்தியாக சாப்பிட்ருக்க முடியாது. ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில் நல்லா டேஸ்ட்டான ஃபுட்டாக வந்து சாப்பாடு அண்ணன் கொடுத்தாரு. எல்லா விதமான சிக்கன், இப்போ மட்டன், சிக்கன், நாட்டுக்கோழி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குடல் கறி, சாப்பாடு, குழம்பு ஐட்டம் எல்லாமே சேர்ந்து வெறும் 250 ரூபாய்க்கு சாப்பிட்டோம். உண்மையிலேயே எங்களால் சாப்பிட முடியல. ஒரே ஒரு பார்சல் வாங்கியிருந்தாவே நாங்கள் 2 பேத்துக்குமே போதும். அந்த அளவுக்கு சாப்பாடு நிறையா இருந்துச்சு. அது போக நைட்டுக்கு வந்து அண்ணன் சொல்லுவார், ஏன்னா நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சில்லி புரோட்டா, அப்புறம் சிக்கன் ரைஸு, அப்புறம் வந்து தோசை, சப்பாத்தி, இட்லி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆம்லெட்டு, இது எல்லாமே சேர்ந்து வெறும் 99 ருபீஸ் நைட்டு
இட்லி, தோசை எல்லாமே. நைட் காம்போ வந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து பண்ணுறோங்க.
காம்போ பண்ணுறாங்களா. அப்புறம் மத்தியானம் வந்து சைவம் வந்து ஒரு 10 பேர் வர்றோம், அசைவம் சாப்பிட்றோம், ஒரு 2 பேர் வந்து சைவம் சாப்பிட்றாங்க அப்படின்னா அதுக்கும் சைவம் எல்லாமே இருக்குது. ஏன்னா
இருக்குங்க. கிரேவி ஐட்டம் எல்லாமே நைட்டு கிரேவி ஐட்டம் கிடைக்கும், டிஃபன் ஐட்டம் எல்லாமே கிடைக்கும்.
ஆனால் எப்படின்னா உங்களுக்கு இப்போ நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம். அப்போவே வந்து 380 ரூபா இந்த காம்போ, இதே காம்போ தான் 380 ரூபா சொன்னாங்க. அப்போ மட்டன் விலையெல்லாம் வந்து 500 ரூவா 600 ரூவாய்க்கு விற்றுட்டு இருந்துச்சு. இப்போ மட்டனே 800 ரூவாய்க்கு விற்கிது, நாட்டுக்கோழி 800 ரூவாய்க்கு. ஆனால் இந்த குறைஞ்ச பட்ஜெட்டில் எப்படி உங்களால் கொடுக்க முடியுது?
லாபம் கம்மியாக வச்சு கஸ்டமருடைய திருப்திக்காக செஞ்சுட்ருக்குறோம்.
கண்டிப்பாக உண்மையிலேயே வந்து நம்ம வீட்டில் எடுத்து செஞ்சால் கூட குறைஞ்ச,
நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் திருப்தியா உங்களுக்கு? அதுதான் மெயின்.
நான் வயிறார சாப்பிட்டேங்க, திருப்தியாக சாப்பிட்டோம்.
அதுதான் மெயின் எங்களுக்கு.
வீட்டில் எடுத்து செஞ்சால் கூட இந்த பட்ஜெட்டில் செய்ய முடியாதுங்க. ஆனால் பரவாயில்ல, கண்டிப்பாக எல்லாருமே வாங்க, நம்ம ஆச்சி மிஸ்ஸுக்கு வாங்க.
ரொம்ப நன்றி.
அவங்க கான்டாக்ட் நம்பரு, நீங்கள் ஆர்டருங்கிற பேரில் ஆர்டர் ஒரு விசேஷத்துக்கு வந்து ஆர்டர் உங்களுக்கு செஞ்சு தரதுனால இவங்க கம்மி, உங்களுக்கு குறைஞ்ச அமௌண்ட்டில் செஞ்சு தருவாங்க.
செஞ்சிட்ருக்கோம். கம்ஃபர்டபுள் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம்.
கம்ஃபர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு ஏற்றுக்கக்கூடிய ப்ரைஸில் வந்து பண்ணி தருவாங்க. அட்ரஸ், லொக்கேஷன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறோம். இது வந்து பெருமானூர்லேயே வந்துட்டு ஆச்சி மிஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா யார் வேணாலும் சொல்லுவாங்க. கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க, ஏன்னா புக் பண்ணிவிட்டு வாங்க.
ஓகே.
கண்டிப்பாக திருப்தியாக இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்ட மாதிரி நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்கள்.
சாப்பிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் பாய்.
Bye friends.